ஹாய் மக்களே, வணக்கங்க. கரெக்டாக மா பாருங்கள், மைசூர் ஜங்ஷனில் இருக்கோம் நண்பர்களே. Mysore to Salem train vlog நண்பர்களே. இது பாருங்கள், காலையில் வந்த மயிலாடுதுறை வண்டி மைசூர் டு மயிலாடுதுறை நிற்கிது. ஈவினிங் நாலு மணிக்கு இந்த வண்டி ரன் ஆகுங்க. இப்போ வந்து இந்த இப்போ வந்து நம்ம போகிற வண்டி வந்து கொச்சுவேலி எக்ஸ்பிரஸுங்க. கரெக்டாக பன்னெண்டு நாற்பதுக்கு வந்துடும் மைசூர் ஜங்ஷனுக்கு. மைசூர்லேருந்து வந்துங்க சேலம் வரைக்கும் டிக்கெட் சார்ஜ் வந்து நூற்றி நாற்பது ரூபாங்க. சூப்பராக இருக்குங்க ஜங்ஷன், ஓரளவுக்கு இருக்குது. சூப்பரானா நம்ம ஊர் மாதிரி இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க, ஓரளவுக்கு இருக்குது. கரெக்டாக பன்னெண்டு நாற்பதுக்கு வருங்க. பிளாட்ஃபாரம் நம்பர் அஞ்சில் வருது கொச்சுவேலி எக்ஸ்பிரஸ். மைசூர்லேருந்து கிளம்புற வண்டிங்க. இப்போ ஒரு வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி இல்லைங்க, இந்த வண்டி இல்லை, பிளாட்ஃபாரம் அஞ்சில் வரும். மைசூர் ஜங்ஷனுங்க சூப்பராக இருக்குது. ஜங்ஷன் குறையே இல்லைங்க, வேறு லெவலு. என்ட்ரன்ஸ் அங்கே இருக்குங்க. பஸ் ஏறணும்னா அந்த கொடி பறக்குது பாருங்கள், அந்த இடத்துல முன்னாடியே பஸ்ஸு வந்து நிற்கும். பஸ் ஸ்டாண்ட் இல்லைங்க, ரோட்டு முன்னாடியே பஸ் நிற்கும். ஆட்டோ வசதி எல்லாமே இருக்குது. ஆட்டோ வசதி வந்து முன்னாடியே இருக்குங்க. ட்ரெயினை விட்டு இறங்கி முன்னாடி வந்து கொஞ்சம் வெளியே போனால் ஆட்டோ வசதி வந்து முன்னாடியே இருக்குது. நம்ம முன்னாடியே ஏறிக்கலாம் வெளியே எங்கே போனாலும். சவுண்டு வேணும் சொல்லி புகைப்பண்டி. மக்களே வணக்கங்க. கரெக்டாக ட்ரெயின் வந்துங்க பதினொன்று ஐம்பதுக்கெல்லாம் வந்துருச்சுங்க. ஐம்பது நிமிஷம் முன்னாடியே ஜங்ஷன் வந்துருச்சு. கொச்சுவேலி எக்ஸ்பிரஸ் சும்மா ஜம்முன்னு இருக்குங்க. இந்த வண்டியில் தாங்க இன்றைக்கி மைசூர் டு சேலம் போகிறோம்.
செம்மையாக இருக்குங்க. வாங்க நம்ம கடைசிக்கு போகலாம். கொச்சுவேலி முன்னாடி ஒரே ஒரு ஜென்ரல் தாங்க, கடைசியில் தான் ரெண்டு ஜென்ரலு. முன்னாடி யாரும் போகாதீங்க, லாஸ்ட்டுக்கு வந்துடுங்க. சூப்பராக இருக்குங்க வண்டி. கூட்டம் இருக்காதுங்க, கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. எல்லா ட்ரெயினுமே கூட்டம் கம்மியாக தான் வருது. பட் பெங்களூரில் வந்து செம்மையாக கூட்டம் ஏறிடும். வாங்க அப்படியே போகலாம். அவ்வளோதாங்க, இதோடு நின்றோம்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, இதோடு நின்றோம். வாங்க கூட்டம் இருக்கான்னு பார்க்கலாம். கூட்டம்லாம் கம்மியாக தான் ஏறிடுவோம். மக்களே வண்டி வந்துருச்சுங்க. நோ கூட்டம், கூட்டமே கிடையாது. ட்ரெயின் ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் இருக்குது. ஃபுல்லாக ஃப்ரீயாக தாங்க இருக்குது, நோ கூட்டம். மக்களே வணக்கங்க. கரெக்டாக வண்டி வந்து கரெக்டாக ஒன்று இருபதுக்கு தாங்க இங்கேருந்து கிளம்புது. டுவெண்ட்டி மினிட்ஸ் லேட் ஆகி தான் மா கிளம்புது மைசூர்லேருந்து. சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்ங்க, செம்ம ஸ்பீடு போகும். ஆனால் நைட்டு ஒரு ஒம்போதரைக்கு போ ஒம்பது முக்காலுக்கு தாங்க போகும் சேலத்துக்கு. ஒம்பது நாற்பதாயிரம் சேலம் போக. இது வந்து பெங்களூர்லேருந்து சுற்றி போகிறனால கொஞ்சம் லேட் ஆகுதுங்க. ஓசூர் போகாது இந்த வண்டி. ஓஸ் அதுக்கு முன்னாடியே இதாயிருங்க. ஓசூர் தருமபுரி போகாதுங்க. இது வந்து பெங்களூர் சுற்றி உள்ளே, கர்நாடகா சுற்றி உள்ளே போகுங்க. ஆம்பூர் வழியே உள்ளே போகுது. கரெக்டாக இப்போ தாங்க மைசூர்லேருந்து கிளம்புது வண்டி. மக்களே வணக்கங்க. மைசூர் விட்டு வண்டி கிளம்புனோடனே வண்டி பறக்குது. இதே நம்ம ஊர் மாதிரி தாங்க இருக்குது மைசூர், ரொம்ப டிஃப்ரெண்ட்டெல்லாம் கிடையாது. அதே மாதிரி காவேரி ஆறில் தண்ணியும் இல்லைங்க. அவனை சொல்கிறது உண்மைதான், சுத்தமாக தண்ணி இல்லை. பாருங்க, இது கொஞ்சம் ஓரளவுக்கு வறண்டு போய் தான் இருக்குது. பாருங்க, டிவிகே, என்டிகே, டிஎம்கே, ஏடிஎம்கே எல்லா மக்கள் யாருக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களை, பார்க்கலாம். இந்த தடவை தெளிவாக ஓட்டு போட்டு தமிழ்நாடு முதலமைச்சராக, தமிழ்நாடு எம்பிக்கு யார் நீங்கள் அதிகமாக ச சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். தயவு செஞ்சு இந்த தடவையாவது திங்க் பண்ணி போடுங்க மக்களே.
இந்த தடவை நம்ம ஏதாவது கோ கோட்டையை விட்டோம்னா மக்களே தமிழ்நாட்டையே ஒழிச்சு கட்டுருவாங்க. அதனால் எல்லா மக்களும் தயவு செஞ்சு திங்க் பண்ணி யாருக்கு போடணும்னு நல்லா யோசிச்சு போடுங்க மக்களே. அந்த ஓட்டுக்கு ஒரு ஓட்டுக்கு உள்ள வலிமை யாருக்கிட்டையுமே கிடையாது. அமௌண்ட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, யோசிச்சு கரெக்டான ஆளுக்கு போடுங்க மக்களே. நான் இவங்களுக்கு தான் போடணும்னு சொல்லு, ஆனால் கரெக்டாக யோசிச்சு யார் நல்லது பண்ணுவாங்களோ அவங்களுக்கு போடுங்க மக்களே. இங்கே பாருங்கள், கர்நாடகாங்க நம்ம தமிழ்நாட்டை விட அதிகமாக வெயில் அடிக்குதுங்க. சரியான வெயில் அடிக்குது. இங்கே தண்ணி இல்லைங்க. இந்த வருஷம் மழை கம்மி. இவன் சொன்னது உண்மைதான். தண்ணி சுத்தமாக இல்லைங்க, எல்லாமே காஞ்சி தான் கிடக்குது. இந்த வாய்க்காலெல்லாம் சுத்தமாக தண்ணி இல்லைங்க, அப்படியே காஞ்சி கிடக்குது. வணக்கங்க, எப்படிங்க ஊர் அருமையாக இருக்குதா? சரியான வெயிலுங்க. கர்நாடகா வேற லெவலு. பட் மைசூர் வந்து மக்கள் அவ்வளோக்குமே இல்லைங்க, கம்மியாக தான் இருக்காங்க. நம்ம சேலம் மாதிரி தாங்க மைசூரும், ரொம்பலாம் மக்கள் இல்லை. மண்டியா வந்துட்டேங்க. ட்ரெயின் கரெக்டாக மண்டியா வந்துருச்சு. இது நம்ம சின்ன சின்ன ஜங்ஷன், சின்ன சின்ன ஸ்டாப்புங்க. மைசூருக்கும் பெங்களூருக்கும் நடுவில் சின்ன சின்ன ஸ்டாப்பு, மண்டியா, Pandavapura இந்த மாதிரிங்க. பாருங்கள், ட்ரெயினில் வந்து சுத்தமாக கூட்டமே கிடையாது. மக்கள் எல்லாமே ஜாலியாக தூங்கிட்டு தான் வராங்க. சுத்தமாக கூட்டம் இல்லைங்க. போக போக ஏறும்னு நினைக்கிறேன். தண்ணி இல்லாமல் எல்லாமே வறண்டு போயிருக்குங்க. சுத்தமாக இங்கிட்டெல்லாம் மழையே பெய்யலைங்க. சுத்தமாக தண்ணியும் இல்லை. பெங்களூர் பொறுத்தளவுக்கு மழையே இல்லைங்க. இல்லை வறண்டு போய் கிடக்கு அப்படியே. செம்ம வெயிலும் அடிக்குது. அப்படியே எல்லாமே நம்ம ஊரோட மோசமாக இருக்குங்க. தண்ணியே சுத்தமாக இல்லை. சைடில் பாருங்கள், அந்த புல்லெல்லாம் எவ்வளோ காஞ்சி போய் கிடக்குன்ட்டு. எல்லாம் தீ வச்சு கொளுத்திட்டு இருக்காங்க. சுத்தமாக இல்லைங்க. இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப கம்மி பெங்களூரில் மழை.
இப்போ பாருங்கள், தெரியும் பாருங்கள், எல்லாமே தெரியும் பாருங்கள், எல்லாமே தீ போட்டு கொளுத்திருக்காங்க. தண்ணின்றதே கிடையாது, எல்லாமே வறண்டு போய் கிடக்குதுங்க. பூமியே வறண்டு போய் கிடக்குது. இவங்க சொல்கிறது உண்மைதாங்க, சுத்தமாக தண்ணியே இல்லை. நீதானே உங்களை பார்த்தாலே தெரியும் பாருங்கள், சைடில் வீடியோ பாருங்க மக்களே, சாக்கடை கூட இல்லைங்க, தண்ணின்றது சுத்த கூட இல்லைங்க. ச்சே, நம்ம ஊரோட மோ மோசமான நிலைமையில் இருக்குங்க பெங்களூர். அதுக்கு நம்ம கூட பரவாயில்லைங்க, ஏதோ கொஞ்சம் மழை பெஞ்சு தப்பிச்சிட்டோம். சென்னை சைடு மழை பெஞ்சனால கொஞ்சம் தப்பிச்சிட்டோங்க. இங்கெல்லாம் பாருங்களே, மொத்தம் இது வறண்டு போய் கிடக்குதுங்க. ச்சே, அங்கே மைசூர் தாண்டோன்னே காவேரி ஆறு இருக்குங்க, அதுலேயும் இல்லை தண்ணி, கொஞ்சம் கூட இல்லைங்க. எல்லாமே கொஞ்சம் தீப்பற்றி வச்சு எரிச்சிட்ருக்கானுங்க. தாங்காதுங்க பூமி மழை பெய்யலன்னா. அப்பா மோசமான நிலைமையில் இருக்குங்க, தண்ணி இல்லாமல் இப்போ அப்படியே ப தண்ணி பஞ்சங்க இங்கிட்டெல்லாம். பாருங்க, எல்லாமே கருகி போய் கிடக்குங்க தண்ணி இல்லாமல். பாருங்க, ஒரு செடி கூட தலை தலைன்னு இல்லை. சே, ரொம்பவே மோசங்க. இந்த வருஷம் இங்கே மழை ரொம்ப ரொம்ப கம்மி போலங்க. கரெக்டாக பெங்களூர் சிட்டிங்க, கேஎஸ்ஆர். கரெக்டாக நாலு மணிக்கு தாங்க வண்டி வருது ஜங்ஷனுக்கு. சரியான வெயிலுங்க கர்நாடகா.
வறண்டு போய் கிடக்குது எல்லாமே. கொஞ்சம் கூட தண்ணி இல்லைங்க, தண்ணி பஞ்சம் போல். இல்லை பெங்களூர் சிட்டிங்க, இல்லை வறண்ட நிலையில் இருக்குது பாருங்க. நம்ம ஊர் மாதிரி தாங்க இருக்குது, கரூர் மாதிரி தான் இருக்குது. ஏ அப்பா, என்னங்க இது, எல்லா பக்கம் வறண்டு கிடக்கு, சரியான மோசம் போல்.
ம் ட்ரெயின் போகிற வழி எல்லாமே கொஞ்சம் கருக்கி கிடக்குங்க. தண்ணி பஞ்சம் ஏற்பட்டுருச்சுங்க பெங்களூரில். தண்ணியே கிடையாது.
ಹಲೋ,
எல்லாமே கொளுத்தி விட்ருக்கானுங்க ஃபுல்லாகவே.
ಹೌದು
மைசூர்லேருந்து பெங்களூர் வரைக்கும் கொளுத்தி விட்ருக்கானுங்க.
ಏ ವಾಪಸ್ ಸೇಮ್
இதை என்ன வேலை பார்க்குறான்னு கூட தெரியல.
ಇರೋರೆಲ್ಲ ವೈಟ್ ಬೆಲ್ಟ್ ಅಲ್ಲ, ವೈಟ್ ಬೆಲ್ಟ್
வந்துட்டோங்க, நம்ம மெஜஸ்டிக் வந்துட்டோம்.
ಒಬ್ರದ್ದು ಮಾತ್ರ ಹೇಳಿ ಹೇಳು. ಎರಡು ವರ್ಷ ಆಯ್ತು.
கோயில் ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்காங்க கர்நாடகாரங்க, தண்ணி இல்லாமல்.
ನೈನ್ಟೀನಲ್ಲೂ ಎಕ್ಸಾಮ್ ಆಗಿಲ್ಲ, ನೈನ್ಟೀನಲ್ಲೂ ಆಗಿಲ್ಲ ಮಾತ್ರ. ನೈನ್ಟೀನ್ ಟ್ವೆಂಟಿ ಟ್ವೆಂಟಿಲೂ ಆಗೇ ಇಲ್ಲ. ಆಲ್ಮೋಸ್ಟ್ ತ್ರೀ ಫೋರ್ ಇಯರ್ಸ್ ಇಲ್ಲ, ಮಕ್ಕಳು ಬೆಲ್ಟ್ ಇಲ್ಲ ಅಂದರೆ ಏನು ಇದಿರಲ್ಲ
இங்கே பாருங்கள் வீடெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம சென்னையோட மோசமாக இருக்கும் போல்.
ಏನು ಪ್ರೈಸಾ? ಪ್ರೈಸ್ ಹಾಕ್ಸಿ ಎಷ್ಟು? ಒಂದು ಸಿಕ್ಸ್ ಹಂಡ್ರೆಡ್ ಹಾಕ್ತಾ ಸಿಕ್ಸ್ ಫಿಫ್ಟಿ ಆಗುತ್ತೆ. ಅಷ್ಟು.
இப்போதாங்க வீடு கட்டுறாங்கப்பா வாழா பிளாக்கில்.
ಸರಿ ಸರಿ ಆಯ್ತು ತಗೋ ಶಿವಣ್ಣ, ಕಳಿಸ್ತೀನಿ.
கோயில் ரொம்ப ஏழ்மையாக இருக்காங்க இங்கேயும்.
ಆಗಿದ ತಕ್ಷಣ ಕಳಿಸ್ತೀನಿ. ಮನೆ ರೀಚ್ ಆದ ತಕ್ಷಣ ರೀಚ್ ಆಯ್ತು ಕಳ್ಸಿ ಕೊಟ್ಟು ಕೊಟ್ಟು ಚೆಕ್.
கோயில் கேஎஸ்ஆர் பெங்களூர் சிட்டிங்க. தலைவன் கரெக்டாக மூன்றரை மணிக்கு வந்துட்டான். கோயில் கேரளாவில் தாங்க கூட்டம் செம்ம கூட்டமாக இருக்குது. கேஎஸ்ஆர் பெங்களூர் சிட்டி ஸ்டேஷனுங்க. பெங்களூர்னாலே பெங்களூர் தாங்க. ஆனால் என்ன ஜங்ஷனை பார்த்தா ஏதோ பழைய ஜங்ஷன் மாதிரி இருக்குங்க. எல்லா கேரளாக்காரங்க ஓடி வராங்க. ஜங்ஷன் ஃபஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு, இப்போல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சுங்க. Majestic junction. இந்த வண்டி ஓசூர் வராதுங்க, சுற்றி தான் வரும்.